கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்கிறதான வேத வசனம், வேத வாக்கு, அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று இந்த வேத வசனம் சொல்கிறது. நம்முடைய பாவங்கள் மூடப்படாமல், மன்னிப்பை பெறாமல் வேறு வழியில் நாம் தேவனை நெருங்க முடியாது. கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தின் மேல் வைக்கும் விசுவாசத்தை தவிர வேறெந்த வழியும் பாவ மன்னிப்பை பெற முடியாது. இன்றைக்கு அநேகர் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். அநேகர் தங்களுடைய சுய முயற்சியினாலே கால்நடையாக நடந்து தான தர்மங்களை செய்து தங்களுடைய சரீரங்களிலே ஒரு சில ஞாபக சின்னங்கள் போல் வருத்தி கொண்டு தன்னுடைய தலையை சிரைத்து கொண்டு இன்னும் அநேகர் அநேக காரியங்களை செய்கிறார்கள். எதற்கென்று சொன்னால், தங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிறதான பாவங்கள் மன்னிக்கப்பட, மோட்சம் அவர்கள் சென்றடைய, மோட்ச லோகத்தை அவர்கள் காண வேண்டும் என்று என்பதற்காக அவர்கள் இப்படிப்பட்டதான சில காரியங்களை, பல காரியங்களை அநேகர் செய்கிறார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிற பிரகாரமாக நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்யத்தக்கதான ஒரே பலி, ஒரே நபர் இயேசு கிறிஸ்து வெளியேறப்பட்ட ரத்தம். அந்த ரத்தத்தின் மேல் வைக்கும் விசுவாசத்தை தவிர வேறு எந்த வழியும் கிடையாது. நானே வழியும், நானே அதற்கான ஜீவனும், நானே அதற்கான பரலோகத்துக்கு செல்வதற்கான, நானே அதற்கான ஆதாரமாக இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அல்லாமல் பாவ மன்னிப்பை பெற பரலோகராஜ்யம் செல்ல வழியே கிடையாது, மீட்பும் கிடையாது. புறஜாதியாரும் அறியாமல் கிறிஸ்துவை பற்றி தெரியாமல் மீட்புக்கு வர முடியாது. சரித்திர நாயகனாகிய கிறிஸ்துவை பற்றிய அறிவில்லாமல் வேறெந்த தத்துவங்களினாலும் மீட்பை அடைய முடியாது. எவ்வித நீதியை நடப்பித்தாலும் மீட்படைய அது போதுமானதாக இராது. தேவனால் நியமிக்கப்பட்ட பரிசுத்தமான ஒருவராகிய புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறதான இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் மீட்பை பெற முடியாது என்பதை நாம் மேலே கண்ட வசனத்தின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். அவர் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. தேவனுடைய முழு திட்டமும் தெய்வீக நீதி, ஞானம், அன்பு, வல்லமை கிறிஸ்துவை கனப்படுத்துகிறது. மேலும் இது பிதாவாகிய தேவனோடு தொடர்பு உண்டாக்க ஒரே வழியாகவும் இருக்கிறது கிறிஸ்துதான்.
பிதாவாடைய பிதாவாகிய தேவனோடு கூட தொடர்பு கொள்ள ஒரே வழி அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே என்று நாம் அறிந்து அவரை கனப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. அவர் மூலமாக பிதாவை அறிந்து ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் யாவரும் நித்திய ஜீவனை அடைவார்கள். பரலோக வாழ்க்கையை அவர்கள் அனுபவிக்க முடியும். இந்த அறிவின் மூலம் இப்பொழுது இல்லையானாலும் வருங்காலத்தில் ஆயிரம் வருட அரசாட்சியிலே அநேக மனுக்குல மக்கள் இந்த அறிவுக்கு உட்படுவார்கள். இருப்பினும் இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிறதான இந்த வெளிச்சம், நமக்கு கிடைத்திருக்கிறதான இந்த அறிவு நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு செல்ல ஒரே வழியான இயேசு கிறிஸ்து என்று நமக்கு போதிக்கும் பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அநேகர் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் ஒருவன் மாத்திரமே அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெற முடியும் என்பதை நாம் உணர்ந்து அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். இயேசு கிறிஸ்து ஒருவரே நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம், சந்தோஷம், ரட்சிப்பு தர வல்லவராக இருக்கிறார். அவரால் மாத்திரமே முடியும். எனவே அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் பற்றி கொள்வோம், பிடித்து கொள்வோம், அவரை சார்ந்து இருப்போம். அவர் நமக்கு சகல விதமான ஆறுதலின் தேவனாக இருக்கிறார். நாம் ரட்சிக்கிறார். நம்மை அந்த நித்திய வாழ்வுக்கு நடத்தி செல்லக்கூடியவராக இருக்கிறார். அதனால் நம்மிடத்தில் நாம் நம்முடைய குறைகளை அறிக்கை செய்து அவரிடத்தில் வருவதான நித்திய ஜீவனுக்கான வழியை நாம் கண்டுகொள்வோம். அந்த வழியிலே நடப்போம். தொடர்ந்து நம்மை அந்த பரிசுத்த பாதையை நடத்தி பரலோகத்துக்கு அவர் அழைத்துச் செல்வாராக. நம்மை நம்மை தாழ்த்தும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.